அடுத்து முதல் கேள்வி ஆண்கள் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, அதாவது திருமணம் எளிமையா நடக்க வேண்டும் என்று நம்ம ஜமாத் சார்பா பிரச்சாரம் செய்கிறோம். திருமணம் மற்ற விதத்துகள், ஷிர்கு இது மாதிரியான காரியங்கள் எல்லாம் இல்லை. மாலை போடுவதோ, பாத்தியா ஓதுவதோ, மேலதாளம் அடிப்பதோ இது போன்ற விஷயங்கள் கிடையாது. ஆனா திருமண விருந்து வலிமா மணமகன் கொடுக்குறாங்க, அது கொஞ்சம் அதிகமான ஆட்களுக்கு மிகுதியா செலவு பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்படியாப்பட்ட திருமணங்களுக்கு போகலாமா போகக்கூடாதா என்பதுதான் அவங்களுடைய கேள்வி. பொதுவாக நம்முடைய மார்க்கத்துல ஒரு அளவுகோல் இருக்கிறது. இதை நம்ம நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னு சொன்னா, ஹராமை ஹலாலாக்கி விடக்கூடாது, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் இருக்கிறது, அது என்னவென்றால் ஹலாலை ஹராமாக்கி விடக்கூடாது. ரெண்டுமே ஒண்ணு கிடையாது, வேற வேற. ஹராம்னு தடுக்கப்பட்டிருக்குங்க, அதை போய் சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஹலாலா ஒரு பொருள் இருக்கு, அதை போய் ஹராம்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ரெண்டுமே நம்ம கவனமா இருக்கணும். அப்போ நம்ம இவங்க கேட்ட கேள்வி இதை மனசுல வச்சுதான் நம்ம என்ன செய்யணும், அதுக்கு பதிலை தேடுவது பொருத்தமானது. இப்போ ஒரு மணமகன் ஹராமான காரியங்கள் இல்லாமல் திருமணம் முடிக்கிறான், அதுல பிதஅத்தோ ஷிர்கோ இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க அதிகமான மக்களுக்கு இவருடைய பொருளாதாரத்துல வலிமா கொடுக்கிறாருன்னு சொன்னா இது ஹராமா என்று கேட்டால் மார்க்க அடிப்படையில இதை ஹராம் என்று சொல்வதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. இது முதல் செய்தி. சரி, இப்படி ஹராம் இல்லை, ஆனா தவ்ஹீத் ஜமாத் செலவை குறைங்க செலவை குறைங்கன்னு நம்ம என்ன செய்யறோம், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது இப்படி ஒருத்தர் உணவுக்காக செலவு அதிகப்படுத்துறாங்க, வேற எதுவும் கிடையாது. இதுல நம்ம கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இதை பொறுத்தவரை நாம பொதுவாக மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்வது ஒன்று, மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்வது வேறு. ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கை என்பது ஒரு கோணம், பொது வாழ்க்கை என்பது அதற்கு எதிர்கோணம். நான் நேற்று வரை சாதாரண தனி மனுஷனா இருந்தேன், ஒரு கடை வச்சு வியாபாரம் பார்த்து வீட்டுல சாப்பிட்டுட்டு மனைவி மக்களோட நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்யறோம், நான் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்றேன் அப்படின்னு புறப்பட்டு வந்து விட்டேன். நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்க முடியாது. நேற்று என்ன செய்யலாம், நாம எனக்கு சாப்பிட்டா எனக்கு ஒரு மணி நேரம் தூங்குனாதான் எனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா நம்ம பொதுப்பணின்னு வரக்கூடிய நேரத்துல தூக்கத்தை எல்லாம் நம்ம இழந்துதான் ஆகணும், வேறு வழி கிடையாது. மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லணும், சிரமப்படக்கூடிய மக்களுக்கு நம்ம கை தூக்கி விடணும், மார்க்கம் தெரியாத மக்களுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தூக்கமோ அவனுடைய உடல்நிலையோ கண்டிப்பாக தடையா இருக்கக்கூடாது. இது இயல்பு. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில நாம பொதுஜனமாக ஒரு மனிதன் இருக்கிறார் என்று சொன்னால் அவன் ஒரு 10 பங்கு பேணுதலாக இருக்கக்கூடிய நேரத்துல மக்களுக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம் பாருங்க. இவங்க 50 பங்கு பேணுதலா இருக்கணும். இது இயல்பு. இப்போ ஒரு மனுஷன் சாதாரணமா இருக்காரு, அவர் தொழாம தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. என்ன தொழாம தூங்குறீங்க, உங்களுக்கு மார்க்கம்லாம் தெரியும், நீங்க ஜமாத்து கூட்டத்துக்குலாம் வர்றீங்கன்னு கேட்கறது இயல்பு. பயான் பண்ணிட்டு நானே தொழுகாம வந்து உட்கார்ந்துட்டு இருந்தா இது அதை விட ஒஸ்டா இருக்குமா இல்லையா? அப்ப இதே மாதிரியான ஒரு சிந்தனை தான் திருமண விஷயத்திலே நம்ம என்ன செய்யறோம், பொருத்தி பார்க்கணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, அதிக செலவுகள் என்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று தௌஹீத் ஜமாத் காலங்காலமாக சொல்கிறது. சொல்வது நம்முடைய கருத்து கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதரின் கருத்தும் அதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன அகலம நிக்காஹி பரக்கா, உங்களுக்கு அதிகமான பரக்கத்து கிடைக்கிற வகையில் உங்கள் திருமணம் அமைய வேண்டுமா? இது ஒரு கேள்வி. திருமணம் நம்ம வந்து பேனர் அடிக்கிறோம், உங்க கல்யாணத்துக்கு அதிக பரக்கத்து வேண்டுமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதுக்கு என்ன பதில்? ஐசருஹா மவுனா, ரொம்ப எளிமையான பதில் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது என்னன்னு சொன்னா, உங்க செலவை வந்து எளிமையா மாத்திக்கங்க. ஊர் உலகத்துல எல்லாரும் செய்யறாங்க இல்லைங்க, அதை விட நம்ம செலவை என்ன செய்யணும், குறைத்து கொண்டே வர வேண்டும். யாரு செலவை பார்க்க கூடாதுன்னா, இருக்கிறதுலே ஊர்ல பெரிய லட்சாதிபதி கல்யாணம் முடிச்சிருப்பாரு ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு, அவரை பார்த்துட்டு நான் 19 லட்சம் ரூபாய் தானே முடிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. இறையச்சத்தின் அடிப்படையில நம்ம முடிவெடுக்கணும். நாம சமுதாயத்திற்கு பாரத்தை கொடுத்து விடக்கூடாது. இதை நீங்க நல்லா சொல்லுங்க. திருமண செலவை குறைக்கணும் தௌஹீத் ஜமாத் சொல்றது வந்து தேவையில்லாத சிக்கலை கொண்டு போய் சமுதாயத்துல சேர்க்கணுன்ற நோக்கம் கிடையாது. இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, திருமணம் என்பது மாட்டிக்கிறோம். திருமணம் என்பது தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. இப்ப நான் ஒரு சட்டை எடுத்திருக்கிறேன், ஒரு பைக் வாங்குறேன், இல்ல ஒருத்தர் கார் வாங்குறாரு, ஒரு வீடு கட்டுறாங்க. அவர் ஒரு வீடு நல்ல மாடி மாடியா கட்டிட்டாரு. பக்கத்துல இருக்காருல்ல, இவர் சாதாரணமா ஒரு மட்டமான வீடை கட்டியிருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாடி தான் இருக்கு. இப்போ ஊர்ல இருக்கிற யாராவது இவர் வீடு மாடியா கட்டிட்டாங்க, 5 மாடிக்கு இருக்கு, நீ ஏன் ஒரு மாடி கட்டியிருக்க அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இவருக்கு அவ்வளவுதான் முடியும் போல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொருத்தர் பக்கத்து வீட்டில் கார் வாங்கியிருக்காரு, நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கிறோம். ஊர்ல யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இது இயல்பு. ஒரு ஆள் 2000 ரூபாய்க்கு சட்டை போட்டிருப்பாங்க பள்ளிவாசல்ல வந்து தொழும்போது, பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து 350 ரூபா டிஷர்ட் போட்டு வந்து தொழுவாங்க. இது யாரா கேட்குறோமா? கேட்கறது இல்லை. ஏன்னா இது இண்டிவிஜுவல்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறோம், தனிப்பட்ட காரியங்கள். ஆனா கல்யாண விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் அப்படி பார்க்க மாட்டேங்குது. இதுதான் இயல்பு. ஏத்தாலும் ஏற்றுக்கிட்டாலும் இதுதான் உண்மை. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு ஊர்ல கல்யாணம் நடக்குதுங்க, நம்மளே பார்க்குறோம். அந்த திருமணம் வந்து ஒரு அரசியல்வாதியினுடைய திருமணம். கிட்டத்தட்ட அரசியல் சப்போர்ட் உள்ள ஆட்கள்லாம் வர்றாங்க போறாங்க. ஒரு 2000லேருந்து 2500 பேர் பக்கம் திருமண சாப்பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. மார்க்கத்தை மீறி தான் கல்யாணம் நடக்கிறது. காரே கிட்டத்தட்ட ஒரு 100-200 கார் கிட்ட வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த மண்டபம். அடுத்த வாரம் அதே